வணக்கம். தமிழன் செய்திகள். வேலூரில் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா புத்தகங்களை ஆட்சியர் வழங்கினார். வேலூர் மாவட்ட ஆட்சியர் we are Subalakshmi Konavattam அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஆதார் அட்டை வழங்கும் பணியை தொடங்கி வைத்த பின் விலையில்லா புத்தகங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் மாநகராட்சி மேயர் சுஜாதா ஆனந்த்குமார், ஆணையர் ஜானகி ரவீந்திரன் மற்றும் கல்வித்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். பெரம்பலூரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தினர் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பெரம்பலூரில் சுங்கச்சாவடியில் சுங்கவரி தனியார் வசூலிக்க கூடாது என்றும், கிராமப்புற இளைஞர்களுக்கு நெடுஞ்சாலை பராமரிப்பு பணிகளில் வேலை வழங்கிட வலியுறுத்தியும், மேலும் சாலை பணியாளர்களின் நாற்பத்தோரு மாத கால பணி நீக்க காலத்தை பணி காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்கிட வலியுறுத்தல் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை பணியாளர்கள் சங்கத்தினர் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தூத்துக்குடியில் மட்டும் கடினமான வினாத்தாள் அளிக்கப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாணவ மாணவிகள் முற்றுகையிட்டனர். தூத்துக்குடி அழகர் பப்ளிக் ஸ்கூல் தேர்வு மையத்தில் நீட் தேர்வு எழுதிய நாங்கள் வினாத்தாள் மிகவும் கடினமாக இருந்ததாலும் விடையளிக்க அதிக நேரம் செலவானதினாலும் எங்களால் அதிக மதிப்பெண் பெற இயலாமல் போய்விட்டது என்றும், தங்களது எதிர்காலமே எங்கள் கண்முன் இரண்டு காணப்படுகிறது எனவும், இந்நிலையில் எங்களது மருத்துவர் கனவு கனவாக போய்விடுமோ என்ற ஏக்கம் எங்களை வாட்டி வதைக்கிறது. எனவே கியூஆர்எஸ்டி மாடல் டைப் வினாத்தாள்களுக்கு தனி கலந்தாய்வு மற்றும் தனி கட் ஆஃப் மார்க்கும் எம்என்ஓபி மாடல் வினாத்தாளுக்கு தனி கலந்தாய்வு தனி கட் ஆஃப் மார்க் கொடுக்க வேண்டும் என மாணவ மாணவிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பாதாள சாக்கடை மூடி போடப்பட்டிருந்த இடத்தை சுற்றிலும் மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பாதாள சாக்கடை மூடி போடப்பட்டிருந்த இடத்தை சுற்றிலும் மிகப்பெரிய பள்ளமும் ஏற்பட்டது. இதனை பார்த்த பகுதி மக்கள் வாகனங்களில் செல்வோர் விழுந்துவிடக்கூடாது என்ற நல்லெண்ணத்தில் தடுப்புகளை வைத்துள்ளனர். இந்நிலையில் கடந்த நான்கு நாட்களாக இதே நிலைதான் காணப்படுகிறது. எனவே நெடுஞ்சாலைத்துறையும் மாநகராட்சி நிர்வாகமும் உரிய நடவடிக்கை எடுக்க மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் போடி நகர் காவல் நிலையத்திற்கு உள்ளே மூவருக்கு கத்தி குத்து சம்பவம் நடைபெற்ற நிகழ்வு மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் போடி அருகே உள்ள தேவாரம் பகுதியை சேர்ந்தவர் திவாகர், இவரும் தம்மி நாயக்கன்பட்டியை சேர்ந்தவர் தாரணி இருவரும் திருமணம் முடிந்து ஆறு ஆண்டுகள் ஆன நிலையில் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக கடந்த ஏழு மாதமாக பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளனர். இந்நிலையில் இருவருக்கும் உண்டான பிரச்சினையில் போடி நகர் காவல் நிலையத்திற்கு அந்த பெண்ணின் தந்தை ஜெயக்குமார் ஒரு புகார் மனு வழங்கிய நிலையில் அதற்கான விசாரணைக்காக போடி நகர் காவல் நிலையத்தில் நடைபெற்றது. இந்நிலையில் தாரணி போடி நகர் காவல் நிலையத்தில் விசாரணையின் போது அஜித் என்பவருடன் திருமணம் முடித்த கோலத்தில் ஆஜரான நிலையில் அதே சமயத்தில் விசாரணைக்காக அவருடைய முன்னாள் கணவர் திவாகரும் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார்.
இந்நிலையில் திவாகர் மறைத்து வைத்திருந்த கத்தியினால் தாரணி, அஜித் மற்றும் தாரணியின் உறவினர் வைரமுத்து என மூவரையும் கத்தியால் குத்தியுள்ளார். அதனையடுத்து காவல்துறையினர் காயம்பட்ட மூன்று நபர்களையும் சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் காவல் நிலையத்திற்குள்ளே மூவருக்கு கத்தி குத்து நடந்த சம்பவம் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் ஸ்ரீ மீனாட்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தொள்ளாயிரத்து தொண்ணூறு மாணவர்களுக்கு விலையில்லா நோட்டு புத்தகங்களை சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ மீனாட்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா நோட்டு புத்தகங்கள் வழங்கும் விழாவிற்கு முதன்மை கல்வி அலுவலர் முனி சுப்பராயன் தலைமை தாங்கினார். மேலும் தலைமை ஆசிரியர் செல்லின் ஏஞ்சல் மேரி வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்வில் துணைத் தலைவர் சபியுல்லா, முன்னாள் நகரமன்ற தலைவர் அரசு மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர், மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தேனியில் பழமை வாய்ந்த சந்தை மாரியம்மன் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவிலில் வைகாசி திருவிழா தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேனி நகர் பகுதியில் பழமை வாய்ந்த சந்தை மாரியம்மன் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் வைகாசி பெருந்திருவிழா கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி தொடங்கி ஜூன் பதினோராம் தேதி வரை இருபத்தி இரண்டு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நிகழ்ச்சி இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் அம்மனுக்கு மஞ்சள் நிற வண்ண பட்டுடுத்தி ஆபரணங்கள் அணிவித்து சிறப்பு அலங்காரத்தில் வந்து திருத்தேரில் அமர்த்தி தீபாராதனை காட்டினர். பின்னர் ஏராளமான பொதுமக்கள் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து திருத்தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் அவனியாபுரம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் நேற்று புதிதாக சேர்ந்த பள்ளி குழந்தைகளை கௌரவிக்கும் விதமாக அவர்களை மேளதாளத்துடன் மாலை அணிவித்து பள்ளிக்கு அழைத்து செல்லப்பட்டு நோட்டு புத்தகங்கள், இனிப்புகள், மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு பள்ளியில் சேர்க்கப்பட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் அவனியாபுரம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் நேற்று புதிதாக சேர்ந்த பள்ளி குழந்தைகளை கௌரவிக்கும் விதமாக அவர்களை மேளதாளத்துடன் மாலை அணிவித்து பள்ளிக்கு அழைத்து செல்லப்பட்டு நோட்டு புத்தகங்கள், இனிப்புகள், மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு பள்ளியில் சேர்க்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் குணசேகரன், செண்பகவல்லி, யுவராஜ், போத்தம்மாள், ஏழுமலை, விஜயகுமார், பலராமன், மாசிலாமணி மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் சிவமணி, பழனி, வெங்கடேசன், வாசுகி உட்பட பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த கிளாய் ஊராட்சியில் திரு சாந்தியம்மாள் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த கிளாய் ஊராட்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் கோபால் அவர்கள் சாந்தியம்மாள் திருவுருவப் படத்தை திறந்து வைத்தார். மேலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் உறவினர்கள், பொதுமக்கள் அனைவரும் சாந்தியம்மாள் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர்.
கோவையில் பத்து மணிக்கு மேல்தான் குப்பைகளை சேகரிக்க வர முடியும் என மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை மாநகராட்சியில் நூறு வார்டுகள் உள்ளன. அதில் நாள்தோறும் டன் கணக்கில் குப்பைகள் குவிந்து வருகின்றன. இதனை தடுக்கும் விதமாக தரம் பிரிக்கப்பட்டு குப்பைகளுக்கு தீர்வு காண மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் வீதிகளில், சாலையோரங்களில் குப்பை வீசும் நபர்கள் மீது அபராதம் விதித்து நடவடிக்கை எடுத்து வரும் மாநகராட்சி அதிகாரிகள் பல்வேறு பகுதிகளில் அதிகாலை முதலே குப்பைகளை சேகரித்து செல்கின்றனர். ஆனால் ஒரு சில பகுதிகளில் உரிய நேரத்தில் சேகரிக்கப்படுவதில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். விருதுநகர் அருகே அதிகாலை அரசு பேருந்து கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதில் எட்டு பெண்கள், ஏழு குழந்தைகள் உட்பட முப்பத்து ஒன்பது பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவையில் அரசு பேருந்தை பழனியை சேர்ந்த ஓட்டுநர் முருகபூபதி ஓட்டி வந்துள்ளார். இந்நிலையில் பேருந்தில் இருபத்தி நான்கு ஆண்கள், எட்டு பெண்கள், ஏழு குழந்தைகள் உள்ளிட்ட பயணிகள் பயணித்து வந்த நிலையில் வச்சக்காரப்பட்டி அருகே வந்தபோது பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர பாலத்தில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவம் அறிந்த பகுதி மக்கள் காயம்பட்டவர்களை மீட்டு நூற்றி எட்டு வாகனம் மற்றும் தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து வச்சக்காரப்பட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதாச்சலம் வட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஜமாபந்தி தொடங்கியது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் தாலுகா அலுவலகத்தில் வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வருவாய்த்துறை சார்பில் நடைபெற்ற வருவாய் தீர்வாயத்தை கடலூர் மாவட்ட கலால் உதவி ஆணையர் சந்திரகுமார் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். இதில் கம்மாபுரம் குறுவட்டத்திற்குட்பட்ட குமாரமங்கலம், கோ ஆதனூர், சொட்டவனம், கோபாலபுரம், சு கீனனூர், சேப்லாநத்தம், பெரியகுறிச்சி உள்ளிட்ட பதிமூன்று கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளான இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், முதியோர் ஓய்வூதியம், குடும்ப அட்டை, அரசு மானியத்துடன் கூடிய வீடு கோருதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை ஜமாபந்தி அலுவலரிடம் நேரடியாக சென்று மனுவாக அளிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. திருவேங்கடத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே ஒன்றிய செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் பிரதமராக நரேந்திர மோடி மூன்றாவது முறை மீண்டும் பதவியேற்றதை முன்னிட்டு அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் சிவசாம்பவா சேவா சங்கம் அறங்காவலர் சிவகுரு, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் விவேகானந்தன், வடக்கு மண்டல பொதுச் செயலாளர் வீரகுமார், கூட்டுறவு பிரிவு மண்டல தலைவர் சிவராஜ், விவசாய அணி மண்டல தலைவர் கணபதிராஜ், அந்தோணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தின் இரண்டாவது புதிய முனையம் செயல்பட துவங்கியது. சென்னையிலிருந்து திருச்சி வந்த இண்டிகோ விமானம் முதலாவதாக புதிய முனையத்திற்கு வந்தது. அந்த விமானத்திற்கு தண்ணீரை பீச்சி அடித்து வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று வருகை தரும் மற்றும் புறப்படும் பயணிகளுக்கு இனிப்புகளை விமான நிலைய அதிகாரிகள் கொடுத்து புதிய முனைய செயல்படும் நிகழ்வை கொண்டாடினர்.
கர்நாடகத்தில் மேட்டூர் அணையை திறக்க வலியுறுத்தி விவசாயிகள் நீதி கேட்டு பி ஆர் பாண்டியன் தலைமையில் பேரணி நடைபெற்றது. கர்நாடகத்திலிருந்து காவிரியில் தமிழகத்திற்கு உரிய தண்ணீரை பெற்றுக் கொடுத்து ஜூன் பன்னிரண்டு குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறக்க வேண்டும், மேலும் காவிரியின் குறுக்கே அணை கட்டுவதை சட்டப்படி தடுத்து நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பி ஆர் பாண்டியன் தலைமையிலான விவசாயிகள் பூம்புகாரில் தொடங்கிய பேரணி தஞ்சை வந்தடைந்தது. இந்நிலையில் உடனடியாக மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளின் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்து கோஷங்களை எழுப்பினர். ஓசூர் அடுத்த ஏரி அருகே முகாமிட்டுள்ள மூன்று காட்டு யானைகளை வெளியே வராமல் இருபத்தைந்து வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை வனப்பகுதியில் உள்ள யானை கூட்டத்திலிருந்து பிரிந்து மூன்று யானைகள் நேற்று கோட்டட்டி, பச்சனப்பட்டி ஆகிய கிராமங்களில் சுற்றி வந்த யானைகள் தற்பொழுது தேன்கனிக்கோட்டை பேரூராட்சி தர்கா ஏரி அருகே அரசு நிலத்தில் முகாமிட்டுள்ளது. இந்நிலையில் ஏரி அருகே உள்ள யானைகளை விரட்ட வனத்துறையினர் மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்த நிலையில் பகல் நேரம் என்பதால் விளைநிலங்கள், சாலைகளில் பொதுமக்களின் நடமாட்டம் அதிகரித்ததை தொடர்ந்து இன்று மாலை யானைகளை விரட்ட வனத்துறையினர் திட்டமிட்டுள்ள நிலையில் தற்போது யானைகள் வெளியே வராதவாறு இருபத்தைந்து வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் யானைகளிடம் பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என எச்சரித்துள்ளனர். சென்னை அடுத்த ஜமீன் பல்லாவரம் பதினேழாவது வார்டில் புதிய கே டூ ஸ்போர்ட்ஸ் மற்றும் ஃபிட்னஸ் மைய திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த ஜமீன் பல்லாவரம் பதினேழாவது வார்டில் புதிய கே டூ ஸ்போர்ட்ஸ் மற்றும் ஃபிட்னஸ் மைய திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் தினேஷ் கலந்து கொண்டு கால்பந்து மற்றும் கிரிக்கெட் விளையாட்டு திடலை திறந்து வைத்து கே டூ ஸ்போர்ட்ஸ் நிறுவனர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இதில் கே டூ ஸ்போர்ட்ஸ் ஃபிட்னஸ் மைய அலுவலர்கள், உறவினர்கள், நண்பர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் பல்லாவரத்தில் கால்பந்து விளையாட்டு வீரர்கள் அதிகளவில் உள்ளதால் இதுபோன்ற தனியார் விளையாட்டு திடலில் பயிற்சி பெற பள்ளி மாணவர்கள் மட்டுமல்லாது அப்பகுதி சிறுவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என நிறுவனர் தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆயிரத்து நானூற்று முப்பத்து மூன்றாம் பசலி வருவாய்த்துறை தணிக்கை மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாட்சியர் அலுவலகத்திலும் நடைபெறுகிறது. ராமநாதபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் சாமிநாதன் தலைமையில் அதிகாரிகள் தணிக்கையில் ஈடுபட்டனர். மேலும் ராமநாதபுரம் ஆர் எஸ் மங்கலத்தில் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் தணிக்கை செய்தார். முதுகுளத்தூரில் வட்டாட்சியர் ஸ்ரீதர் மாணிக்கம் தலைமையிலும் கமுதியில் வட்டாட்சியர் சேதுராமன் தலைமையில் தணிக்கைகள் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வீனஸ் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து கல்வியாண்டிற்கான மழலை செல்வங்களின் எல்கேஜி வகுப்புகள் துவங்கியது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வீனஸ் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து கல்வியாண்டிற்கான மழலை செல்வங்களின் எல்கேஜி முதல் வகுப்புகள் தொடங்கியது. இதில் பள்ளியின் முதல்வர் சத்திய வாகீஸ்வரன் மழலை செல்வங்களுக்கு மாலை அணிவித்து பள்ளிக்கு அழைத்து வந்தார். அதனையடுத்து பள்ளியின் தாளாளர் வீனஸ் எஸ் குமார் மழலை செல்வங்களை வரவேற்று வாழ்த்துக்களை கூறினார். மேலும் பள்ளியின் இணை தாளாளர் ரூபியால் ராணி மழலை செல்வங்களுக்கு இனிப்புகள் வழங்கி பரிசுகள் கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
News twenty. Salem Sri Chaitanya பள்ளியில் சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. சேலம் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் இமாலய சாதனையை செய்துள்ளனர். அதன்படி ராகேஷ் அதன்படி ராகவ் சர்மா இந்த தேர்வில் தேசிய அளவில் முதலிடத்தை பெற்றுள்ளார். இந்நிலையில் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளியில் தேசிய அளவில் அபினவ் பதினைந்தாவது ரேங்க், திலீப் குமார் ஐநூற்றி எட்டாவது ரேங்க் மற்றும் நிதின் அறுநூற்று ஆறாவது ரேங்க் பெற்று மாணவர்கள் சாதனை புரிந்து ஐஐடி கல்லூரியில் சேர்வதற்கு தகுதி பெற்றுள்ளனர். மேலும் ஜேஇஇ அட்வான்ஸ்டு அரிய சாதனையால் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகத்தினர் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
சைத்தன்யா டெக்னோ ஸ்கூலில் இருந்த ஆசிரியர்கள் அவங்க சொல்லிக் கொடுத்த அந்த அதே பாடம் என் கண்ணில் அப்படியே வந்து போச்சு. அதை அப்படியே வந்து சம் போட்டு ஆன்சர் நான் ஈஸியாக கண்டுபிடிச்சேன். அதுக்கு மிகப்பெரிய நன்றி சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல் ஆசிரியர்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இதில் அடுத்த எய்ம் வந்து நான் நல்ல காலேஜில் சேர்ந்து நான் நல்லா ஒரு ஜாப் ஆஃபர் பிளேஸ்மெண்ட் கிடைக்கும்.
நான் ஜேஇல வந்து சிக்ஸ் தௌசண்ட் ரேங்க் வாங்கியிருக்கேன். நான் வந்து இப்போ லெவன்த் டுவெல்த்லேருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ இந்த லெவலுக்கு வர வரைக்கும் ஸ்ரீ சைத்தன்யா தான் ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்க. Principal sir, A G M sir, faculty எல்லாரும் கொடுத்த சப்போர்ட்னால தான் இவ்வளோ ரேங்க் வாங்க முடிஞ்சிச்சு.
டைம் மேனேஜ் ஸ்கூல்லேயே மீட்டிங்.
வீக்கெண்ட் வீக்கெண்ட் டெஸ்ட் வச்சுட்டே இருந்ததுனால, நாங்கள் நிறைய டெஸ்ட் எழுதுறதுனால அதெல்லாம் பழகி போயிடுச்சு. எக்ஸாம் எழுதுறப்போ புதுசாக எழுதுற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இல்லை. அதனால.
செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூர் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு சமபந்தி பிரியாணி விருந்து வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மேற்கு மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு சமபந்தி வழங்கும் நிகழ்ச்சி காமராஜர் நெடுஞ்சாலை ஜாலாம்பாள் கோவில் அருகே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் மின்னல் குமார் கலந்து கொண்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி அவர்களின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு குழந்தைகளுடன் கேக் வெட்டி அதனைத் தொடர்ந்து சமபந்தி விருந்தை துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட செயலாளர் அறிவானந்தம், வழக்கறிஞர் பிரிவு ராஜகுமாரன் உட்பட பெருங்களத்தூர், முடிச்சூர், தாம்பரம், பல்லாவரம், பம்மல், அஸ்தினாபுரம் பகுதி கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர்கள் நல அமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொன்னூற்றைந்து ஊராட்சிகள் உள்ளன. இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக பல்வேறு ஊராட்சிகளை பேரூராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் மாநகராட்சிகளுடன் இணைக்கப் போவதாக அரசு தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் இன்று மாவட்டம் முழுவதும் உள்ள பஞ்சாயத்து தலைவர்கள், ஊராட்சி உறுப்பினர்கள் மற்றும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பயன் தரும் பயனாளிகள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
மயமாக்குதல் திட்டத்தை கைவிடக் கோரி நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாடி கன்னியாகுமரி மாவட்ட ஊராட்சி நல அமைப்பு சார்பாக அங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கோம். இது என்னென்னா, நம்மளுடைய பேரூராட்சியாட்ட உயர் தர உயர்த்தியும் நகராட்சியுடன் மற்றும் மாநகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை உடனே தமிழக அரசு கைவிடணும். ஏன்னா பொதுமக்கள் பாதிக்கக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நூறு நாள் வேலை திட்டம் கண்டிப்பாக அழிச்சு போகும், விவசாய பெரு அழிச்சு போகும், பொதுமக்கள் பா ரொம்ப ரொம்ப பாதிப்பாகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிட்டு இருக்கு.
நியூஸ் தெரியல, நியூஸ் திருப்பி
அதனால அமைச்சர் பெருமக்களும் நம்முடைய முதல்வரும் அதிகாரிகளும் இந்த திட்டத்தை கைவிடணும். அவங்க வந்து எல்லாருமே இந்த திட்டத்தை வந்து பேரூராட்சி இணைக்கிற ரொம்ப முனைப்பாக முனைப்பு காட்டுறதாக தெரிகிறது.
மணியடே விஷயம்
அதில் பொதுமக்கள் நாங்கள் நிறைய கூடியிருக்கோம். என்ன அடுத்தது இதே மாதிரி தொடர்ந்து நீடித்தால் உண்ணாவிரத போராட்டத்துக்கு நாங்கள் நல அமைப்பிலிருந்து முடிவு பண்ணிட்டு இருக்கோம்.
என்னென்ன பாதிப்பு வரும்னு சொல்லுங்க.
பாதிப்பு வந்து இப்போ எல்லாமே அதாவது ஈஸியான வழி வந்து ஊராட்சியில் உள்ள மக்கள் அணுகுமுறை வர்றது, வரி போட்டு வாங்குறது, தண்ணி குடிநீர் இணைப்பு கட்டணும், வீட்டு வரி ரொம்ப சுலபமாக இருக்கும். அங்கே போகும்போது வீட்டு வரி கடுமையாக உயரும், குடிநீர் உயரும். எந்த பத் எந்த ஒரு இதையும் விஷயத்தையும் நம்ம இது பண்ண முடியாது. பேரூராட்சி நகராட்சியிலாம் நம்ம கண்கூடாவே தெரியுது, உங்களுக்கே தெரியும், ரொம்ப சிக்கலான விஷயமாட்டு இருக்கும். அது எல்லாமே நாங்கள் வந்து குறைச்சி எளிய முறையில், அதாவது இந்தியாவில் வந்து கிராமம் தான் முதுகெலும்புன்னு காந்தியடிகள் சொல்லியிருக்காங்க. இந்த கிராமத்தை அழிக்கக்கூடிய திட்டம் தான் பெருசாக நடந்துட்டு இருக்கு. கிராமத்தை அழித்து அடுத்தடுத்த ஏதாவது நகரமாக்கி ஆக்கி எல்லாமே பிளாட்டு போட்டு இந்த மாதிரி ஒரு விலை தான் வரமே தவிர, அதாவது விவசாயிகள் மட்டுமே பாதிப்படையக்கூடிய வகையில் இல்லாமல் நம்ம ரொம்ப இதோட ஊராட்சியே நீடிக்கணும்னு நாங்கள் விரும்பி உடனே இந்த திட்டத்தை கைவிட கோரி தமிழக முதலமைச்சர் இந்த அறிவிப்பு வெளியிடணும்.
உட உடனே
என் பேர் முத்து சரவணன், மேலச்செங்கல் ஊராட்சி.
சரி, ரைட்.
சென்னை அடுத்த பழைய பெருங்களத்தூர் டாரஸ் லாரியில் சிக்கி மகன் கண்ணெதிரே தாய் உயிரிழந்தார். தாம்பரம் அருகே உள்ள தனியார் சித்த மருத்துவமனைக்கு சென்றுவிட்டு இருசக்கர வாகனத்தில் மகன் ராஜாராமுடன் பெருங்களத்தூர் நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது பின்னால் வந்த டாரஸ் லாரி மோதியது. இதில் லாரியில் சிக்கிய விஜயா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ராஜாராம் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். இந்த சம்பவம் தொடர்பாக தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி லாரி டிரைவர் ரமேஷ் என்பவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். ஓசூர் அருகே குடிபோதையில் தகராறில் ஈடுபட்டு வந்த கணவரை அடித்துக் கொன்ற மனைவி கைது செய்யப்பட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கலுக்கோபசந்திரம் கிராமத்தை சேர்ந்த பாப்பிரெட்டி என்பவர் குடிபோதையில் அடிக்கடி மனைவியிடம் தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்றிரவு குடிபோதையில் வந்த பாப்பிரெட்டி மனைவி மஞ்சுளாவிடம் நீண்ட நேரமாக தகராறில் ஈடுபட்டு வந்ததால் கணவரின் தொந்தரவு தாங்காமல் கட்டையால் அடித்து கொலை செய்துள்ளார். தகவலறிந்த போலீசார் பாப்பிரெட்டி சடலத்தை உடற்கூறு ஆய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து கணவனை அடித்துக் கொன்ற மனைவியை கைது செய்தனர். கிருஷ்ணகிரி அருகே கட்ட பஞ்சாயத்து நடத்தி தங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததாக கூறி ஏழு குடும்பங்களை சேர்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே கட்ட பஞ்சாயத்து நடத்தி தங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததாக கூறி ஏழு குடும்பங்களை சேர்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் மகாராஜா கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் கடந்த மார்ச் மாதம் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் ஊரில் கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடாது, இவர்களை சரிசமமாக நடத்த வேண்டும் என அறிவுறுத்தி சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி அனுப்பி வைத்தார்கள். பின்னர் கிராமத்திற்கு சென்றவுடன் ஊர் கட்டுப்பாட்டை மீறி காவல் நிலையம் சென்றதால் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறோம் என மீண்டும் தள்ளி வைத்து விட்டார்கள். இது குறித்து கேட்டால் எங்கு வேண்டுமானாலும் கூறு, எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என மிரட்டுகின்றனர். அதனால் தீக்குளிக்க முயன்றோம் என கூறினர். இது குறித்து இரு தரப்பினரையும் அழைத்து பேசி சுமூக முடிவு எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் அவர்கள் கலைந்து சென்றனர். கோவை பந்தய சாலையில் சிறுவர்களுக்கான பூங்கா அமைந்திருக்கும் வளாகம் அருகே வளர்ந்திருந்த சந்தன மரம் வெட்டி கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் பெரிய அளவில் வளர்ந்திருந்த மரத்தை வெட்டி சென்றதும் அருகிலிருந்த மாவட்ட ஆட்சியர் இல்லம், மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகம் மற்றும் இல்லம், வருமான வரி அலுவலகம் உள்ள பாதுகாப்பு மிகுந்த இடத்தில் துணிகர கடத்தல் சம்பவம் நடந்துள்ளது. இந்நிலையில் போலீசார் ரோந்து பணியில் வழக்கமாக ஈடுபடும் பகுதியிலேயே சந்தன மரம் வெட்டி கடத்தப்பட்டது கோவை நகரில் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது. மேலும் சந்தன மரம் வெட்டி கடத்தப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தென்காசி நகராட்சிக்குட்பட்ட நடுநிலைப் பள்ளிக்கு இன்று காலை ஆர்வத்துடன் மாணவர்கள் வருகை தந்தனர். அவர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியை சாக்லேட் மற்றும் ரோஜா பூக்களை கொடுத்து வரவேற்பளித்தார். தென்காசியில் முதல் நாளில் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகள் மகிழ்ச்சியுடன் வகுப்பறைகளுக்கு சென்றனர். இந்நிலையில் தலைமை ஆசிரியை சுப்புலட்சுமி அதே பள்ளியில் முதலாம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவருக்கு வகுப்பறைக்கே சென்று முத்தமிட்டு வாழ்த்து தெரிவித்தார். இது ஆசிரியர்களை நெகிழ்ச்சி அடைய செய்து இந்நிகழ்ச்சியில் பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் குமார், திமுக வார்டு செயலாளர் அப்துல் ரசாக், வர்த்தக அணி ஜமாலுதீன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். கோவையில் இனி செய்தியாளர்கள் ஓடி வந்து மைக்கை நீட்டும் நேரத்தில் எல்லாம் பேட்டி கொடுக்க முடியாது என விமான நிலையத்திலிருந்து வந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். கோவையில் அண்ணாமலை பேசினார். அப்பொழுது கழிப்பிடத்திலிருந்து வரும் சமயம் மற்றும் விமான நிலையத்திலிருந்து வரும் சமயத்தில் வந்து இனிமேல் மைக் நீட்ட வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். ஏனென்றால் விமான பயணத்தின் பொழுது நடந்த சம்பவங்கள் எதுவும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே இனிவரும் நாட்களில் முறையாக தலைமையிலிருந்து அனுமதி வந்தால் மட்டுமே செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தப்படும் என தெரிவித்தார். எப்பொழுதும் கடந்த நாட்களில் செய்தியாளர்களை பார்த்தவுடன் ஓடி வந்து பேட்டியளிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார் அண்ணாமலை. இன்று அவரது பேச்சு விரக்தியின் உச்சம் போல் தோன்றியதாக செய்தியாளர்கள் கருதுகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.